அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ராகு கேது பெயர்ச்சி 2025 வருகிற 19/5/2025 அன்று ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். அதுபோன்று கன்னியில் பயணித்துக் கொண்டிருந்த கேது சிம்மத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். இந்த ராகு கேது பெயர்ச்சி துலா லக்னம் அண்ட் துளாராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுக்கும் போது அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். துலா லக்னம் அண்ட் துளாராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது, போராட்டம் அல்லது அவமரியாதை இருந்தாலும் பேராசையும் கைகூடும் காலம். மீண்டும் உங்களுக்கான அந்த அறிவுறுத்தலை, அந்த தலைப்பை சொல்கிறேன். போராட்டம் அல்லது அவமரியாதை இருந்தாலும் பேராசையும் கைகூடும் காலம். இப்போ தலைப்புலேருந்து புரிஞ்சிருக்கலாம், பேராசையான விஷயங்கள் கூட கைகூடும், ஆனால் சும்மா கிடைக்காது. போராட்டம், பிரச்சனைகள், சிக்கல்களோட, அவமரியாதைகளோட தான் அதை அடையும் நேரமாக இருக்குது. அது தெரிஞ்சுக்கிட்டாலே சிக்கல் வர்றப்ப, போராட்டம் நடக்கிறப்ப, நம்மளுக்கு என்னடா இத்தனை வாட்டி அலைய வேண்டியிருக்கு, ஐயோ அவங்க மதிக்க மாட்டேங்கிறாங்களே அப்படிலாம் மரியாதையாவது இதாவது காரியம் முடியணும், போ இறங்கி வேலை செஞ்சிருவோம், இது நமக்கு ஒண்டி நல்லதில்லை, பலருக்கும் நல்லது அப்படிலாம் செஞ்சீங்கன்னா பிரம்மாண்ட வெற்றி. இந்த பேராசையான விஷயம் கைகூடுங்கிறது பலிதமாகும். இவங்களுக்கு 75% நன்மைகளை அடைய போகிற ராசிகளில் வராங்க. ராகு கேது பயிற்சி 75% நன்மையை கொடுக்க போகுது. ஏன்னா ராகு 5ல் இருக்கார், அது கொஞ்சம் பரவாயில்லன்னு தான் சொல்லணும். பட் 11ஆம் இடத்துல கேது இருக்கிறது மிக சிறப்பு. இருந்தாலும் 90% சொல்லாமல் ஏன் 75% சொல்கிறேன் அப்படின்னா, கேது உங்கள் கூட்டணி அல்ல, அது வேற கூட்டணிங்கிறதால கொஞ்சம் ஆராய்ச்சிகள், குழப்பங்கள், ஒரு மாதிரி உங்களை அறியாமல் ஒரு வித்தியாசமாக பிஹேவ் பண்ணுறது, இந்த ஆராய்ச்சி குணம் இருக்கிறதால உங்களுக்கு எப்போ கோவம் வரும்னே தெரியாதுன்னு சொல்லுவேன். கேதுவோட வலிமை அது மாதிரி செயல்பாடு இருக்கிறப்ப திடீர்னு உணர்ச்சி வசப்பட்டு லாபத்தை பற்றி கவலைப்படாமல் இஷ்டத்துக்கு பேசி லாபத்தை கெடுத்துக்கிறது, இல்லாட்டி லாபம் கிடைக்காதுன்னு நினச்சி பதட்டத்தில், ஏன்னா உங்களுக்கு அசுர குருல்ல உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி துலா ராசிக்கு துலா லக்னத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன். அவர் அசுர குரு. நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன் இருக்கும். அதனால வச்சா குடுமி சரச்சா மொட்டைங்கிற மாதிரி பண்ணுவீங்க. டோட்டலாக இறங்கி போவீங்க, இல்லாட்டி தூக்கி விட்டு எறிவீங்க, ஊம்பீங்க. ஸோ அந்த மாதிரி தன்மையால் சில டைம் லாபத்தை கெடுத்துக்குவீங்க. அதனால தான் 75% கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எப்போ கோவம் வரும்னே தெரியாதுங்கிற ஒரு சூழலும் இருக்கும். அதன் வழியாக லாபத்தை சொல்லுவாங்கல்ல பொதுவிலேயே, கோபத்தில் எழுபவன் விரயத்தில் வீழ்வான், விரயத்தில் உட்காருவான் அப்படிம்பாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் அந்த கோவம் வந்துச்சா கண்ட்ரோல் பண்ணிக்கணும். உங்களை அறியாமல் வர்றதை கூட வராமல் தடுக்கிறதுக்கு மெடிடேஷன் பண்ணிக்கணும். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானத்தை பண்ணிட்டா ரொம்ப நல்லது. அண்டு பஞ்சா இந்த ராகு கேது பயிற்சிக்கு ஒரு குரூப்பாக கொடுத்தப்ப கேதுவால் குதூகலம் அடைய போகும் ராசிகளில் இந்த துலா லக்னம் அண்டு துலா ராசியை சொல்லியிருப்பேன். அப்பயும் உங்களுக்கு 75% நன்மைகள்னு சொல்லியிருப்பேன். இந்த துலா லக்னத்துக்கு 11ஆம் இடத்துல கேது வர்றதால நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னாக்கா உண்மையிலேயே பேராசையான விஷயமும் கை கொடுங்க. அதே மெடிடேட் பண்ணல அப்படின்னாக்கா அந்த கேது பார்த்தீங்கன்னா ஞானி போலையும் பிஹேவ் பண்ண வைப்பார், இல்லாட்டி ஞான கிறுக்கனை மாற்றி விட்டுருவார். வெட்டி விதண்டாவாதம், நியாய தர்மம் பார்க்கலாம் ரைட்டு, அதை அப்படியே ஸ்டாண்ட் பண்ணி கூட இருக்கிறவங்க கூட குறைச்சதான் இருப்பாங்க. ஏதோ முடிஞ்ச வரைக்கும் ரைட்டு நல்லபடியாக முடியட்டும் அப்படின்னு இறங்கிக்கணும். இது இப்படித்தான் அது அப்படித்தான் அப்படின்னு பண்ணீங்கன்னாக்கா ஆபத்து. ஆனால் உங்கள் இயல்பை நீங்கள் இயல்புபடி இருந்துக்கணும். இல்லாட்டி தேக்கி வைக்கப்பட்ட நீர் போல உணர்ச்சி வசம் போட்டு எல்லாத்தையும் கெடுத்துருவீங்க. அடக்கக்கூடாது, கொஞ்சம் லைட்டாக பேசிக்கலாம். ஆனால் மெடிடேட் பண்ணால் அந்த விழிப்புணர்வோட ப்ராப்பராக ரெஸ்பான்ஸ் பண்ணுவீங்க. மெடிடேட் பண்ணலன்னா ரியாக்ட் பண்ணிடுவீங்க. ஒருத்தவங்க திட்டுறாங்கன்னா படாருன்னு திட்டிவிடுவீங்க. யார்கிட்ட பேசுகிறோம் என்ன பேசுகிறோன்னு தெரியாது உங்களுக்கு. அதனால தான் உங்களுக்கு எப்போ கோவம் வரும்னு தெரியாதுன்னு. அபரிமிதமான லாபங்கள் இந்த கேது கொடுப்பார். ஆச்சரியமாக இருக்கும் மெடிடேட் பண்ணிட்டா. அப்போ தான் கடவுள் இருக்காரியான்னு உணரக்கூடிய காலமாக மாறும் இந்த துலா லக்னத்துக்கு. ஏன்னா நம்ம நினச்சா கூட இந்த அளவுக்கு லாபம் கிடைச்சிருக்காது இந்த அளவுக்கு. அதனால தான் பேராசையான விஷயங்களும் கைகூடுன்ட்டேன். ஆச்சரியங்களை பார்க்கலாம். இருந்தாலும் சும்மா கிடைக்காது. பேரை கெடுத்துக்கிற மாதிரி குடும்பத்தில் பிரச்சனைகள் சிக்கல்கள் வரும். குடும்ப உறுப்பினர்கள்ட்டையும் ஒரு சகஜமாக ரொம்ப பண்ணிக்கக்கூடாது. பிடிக்கலையா சொல்லிட்டு விட்டுறணும். அப்படியே உள்ளுக்குள்ளே வச்சுட்டு இல்லை ஓவராக ரியாக்ட் பண்ணுறதும் வேண்டாம். ஒரு அளவோடு பண்ணிக்கணும். பொருளாதார ரீதியாகவும் ஒரு விழிப்புணர்வு வேண்டும். எவ்வளவு கொடுக்குறோம், என்ன கொடுக்குறோம், யாருக்கு கொடுக்குறோம், எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்லாம் பார்த்துக்கணும். அது குழந்தைகளுக்காக இருக்கட்டும், ரொம்ப நெருங்கிய பிடித்த நண்பர்கள், மிகவும் பிடித்தவர்களாக இருக்கட்டும், அளவோட நிதானமாக, இல்லாட்டி பைத்தியம் மாதிரி அப்புறம் புலம்புற மாதிரி ஆகிடும். ஏன்னா உங்கள் லக்னம் ராசிங்கிறது சரராசி, அதற்கு பாதகஸ்தானம்ங்கிறது 11ஆம் இடம்.
பேராசையோட செயல்பட்டாலும் கவுத்துரும். உணர்ச்சி வசப்பட்டு பெரிய ஞானி போல ரொம்ப அன்பா இருக்கிறவங்க அப்படின்னு அப்படியே எல்லாத்தையும் திறந்து காட்டிடுறது. அப்படியே நெஞ்ச பிளந்து காட்டுவார்ல அனுமன், அது போல எல்லாத்தையும் அப்படியே கொடுத்துட்டு கடைசியில் அவங்க கொஞ்சோண்டு வித்தியாசமாக, எல்லாருக்கும் நல்லது கெட்டது இருக்க தானே செய்யும். அவங்க கொஞ்சம் வித்தியாசமாக பிஹேவ் பண்ணுறப்ப நொந்துருவீங்க. அதுவே பெரிய பாதகமாக போயிடும். டோட்டல் பவர் அவங்கள்ட்ட போயிடும். அதை கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும். அண்டு உங்கள் புத்தியும் கொஞ்சம் சரி இருக்காது. ஏன்னா 5ல் ராகு வருகிறார். புதிய நபர்கள் வேற்று மதத்தினரை நம்புறதா நம்பக்கூடாதான்னு. ஆனால் இந்த காலத்தில் நம்பணும், நல்லது. புதிய நபர்கள் வேற்று மதத்தினரை. உங்கள் தசாபுத்தி சரியில்லை. இது கோச்சார ரீதியான பலன்கள் நான் என் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன் 25%ன்னு. தசாபுத்தியையும் நீங்கள் பார்த்துட்டீங்க, உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் நல்ல பொருத்தம் பார்த்து பார்ட்னர்ஷிப்லாம் வச்சுட்டிங்கன்னா உண்மையிலேயே புதிய நபர்கள் வேற்று மதத்தினர் வழியாக அப்படி ஒரு அதிர்ஷ்டங்களை நன்மைகளை நீங்கள் பார்க்கலாம். ஆனால் உங்கள் புத்தி சரி இருக்காது. ஏன்னா 5 குடைய அந்த சனி பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறது தவறு. அப்போ மற்றவங்கள்ட்ட உள்ள நல்லதை பார்க்கறத விட கெட்டதை பார்க்கக்கூடிய தன்மையே உங்கள்கிட்ட இருக்கும். இப்படி பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, அப்படி பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு. நல்லது நிறையா இருக்கிறது கண்ணுக்கு தெரியாது, ஒரு கெட்டது இருக்கிறது இது. அதுதானே இயல்பும் நேச்சரும் அப்படி தானே. பால் ஒரு குடத்துல பாலில் ஒரு துளி விஷத்தை போட்டால் டோட்டலாக அது பால் கெட்டுரும். அந்த தன்மையால் உங்களுக்கு அப்படி இருக்கும். பட் உலகத்தில் எல்லாம் கலந்தது தான். நஞ்சும் மருந்தாகும், அது மாதிரி அமிர்தமும் நஞ்சாகும். அப்படிதான் இருக்குது உலகம். அதனால் ஒரு சமநிலையில் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். இல்லாட்டி மற்றவங்கள்ட்ட உள்ள கெட்டதை பார்த்துட்டு சொந்த பந்தங்களை பகைத்து கொள்வது, ரொம்ப நெருங்கியவர்களை பகைத்து கொள்வது, உங்கள் வித்தை திறமையை காட்டுவதிலையும் தடுமாற்றம், அதன் மூலம் பகை விரோதம் வர்றது, இப்படி பண்ணிக்குவீங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா 11ஆம் இடத்ததிபதியான சூரியனும் அந்த 19/5/2025 அன்று அந்த அளவுக்கு நல்லா இல்லை, வெயிட்டாக இல்லை. அப்போ பெரியவங்க மூத்தவங்களை அனுசரித்து போய்க்கணும். ஓவராக லாபம் லாபம்ன்ட்டு ஓடக்கூடாது. தானாக கிடைக்கட்டும். உங்கள் புத்திக்கு லாபம் லாபம்னு பண்ணீங்கன்னா அந்த லாபம் கிடைக்கும், அது லிமிட்டடாக கிடைக்கும். கடவுள்கிட்ட சரண்டர் பண்ணிட்டு நீங்கள் பண்ணுறப்ப மிராக்கிள்ஸை பார்ப்பீங்க. ஏன்னா லக்னத்துக்கு 5 கூடையவன் சரியில்லை. உங்கள் லக்னாதிபதியோட வேற சேர்ந்து அங்கே சுக்கிரனோட சேர்ந்து உட்கார்ந்துருக்கார். அது நல்ல உச்ச வீட்டில் இருக்கிறது மிகவும் சிறப்பாக இருக்கும். எப்படி பங்குதாரர்கள் கூட இருக்கிறவங்கள அவங்கள அனுசரிச்சுட்டு முறிவு பிரிவு வராதபடி நடந்துக்கணும். முறிவு பிரிவு ஏற்படுத்துகிற மாதிரி பண்ணிட்டீங்கன்னா லாபம் கெட்டுரும். ஏன்னா 11ஆம் இடத்ததிபதி போய் 8ல் மறைகிறார். அந்த லாபம் கெடும், கவனம் தேவை. அண்டு குரு பயிற்சி எக்ஸலண்ட்டாக இருக்குது. 9ஆம் இடத்துல குரு வர்றது அப்படியே இப்போ இந்த ஒரு வருடம் இந்த குரு பயிற்சி காலத்தில், இந்த ராகு கேது பயிற்சி காலத்தில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் எக்ஸலண்ட்டாக இருக்கும்.
ஏன்னா அந்த 5 கூடையவன் 6ல் இருக்கிறதும் கெட்டதை பார்க்கக்கூடிய தன்மை வந்து கொஞ்சம் கெடுப்பார். இருந்தாலும் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா 6ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது கோச்சார ரீதியாக சூப்பர். அதனால தான் நான் அந்த 2025 பொது பலன் சொல்கிறப்ப எக்ஸலண்ட்டாக போட்டிருப்பேன். துலாத்துக்கு கிட்டத்தட்ட 90-95% மேலே போட்டிருப்பேன். அப்படி ஏன்னா ராகு கேது நல்லா இருக்கார், சனி பகவான் நல்லா இருக்கார், குரு பகவான் நல்லா இருக்கார். கோச்சார ரீதியாக சூப்பராக இருக்குது. 3 அதாவது மேஜர் கோள்கள் ராகு கேது, அது ரெண்டை ஒன்றாவும் கன்சிடர் பண்ணலாம். ஏன்னா ராகு நவுந்தா கேதுவும் நவரும் 180 டிகிரி அப்படியே. அதனால் மேஜர் கோள்களான ராகு கேது குரு சனி எல்லாம் ஃபேவரபுளாக இருக்கிறதால உன்னதமான காலம் இந்த 2.5 வருஷம். சனி பகவான் அதிரடி வெற்றிகளை கொடுப்பார், ஆச்சரியங்களை கொடுப்பார். நீங்கள் ரொம்ப கெட்டது பார்க்காதீங்க. உலகத்தில் கெட்டது இருக்கத்தான் செய்யும், அதை அக்செப்ட் பண்ணுங்க. துலா லக்னம் துலா ராசி அன்புள்ளங்களை நல்லதை பாருங்க. அந்த நல்லதை எப்படி பயன்படுத்திக்கலாம். கெட்டதுன்னு தெரிஞ்சிருச்சா தப்பிக்க முடியும்ல. அதுதானே அஸ்ட்ரோ மைண்ட் தெரப்பியோட நோக்கமே. இதுதான் கெட்டது அப்படின்னா அது வராதபடி, அவங்கள்ட்ட உள்ள கெட்டது நம்மள்ட்ட ஒட்டாதபடி எப்படி பிஹேவ் பண்ணிக்கணும், எப்படி அவங்கள பயன்படுத்திக்கணும், நமக்கு மட்டும் நன்மை இல்லாமல் அவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் எப்படி நன்மை செய்யறது அப்படி யோசிச்சிங்கன்னா பேராசையான விஷயங்களும் நடைபெறும். என்னதான் இருந்தாலும் 25%ங்கிறதால கோச்சார ரீதியான பலன்கள் அதில் 75% 25% பொது பலன்ல. ஏன்னா ஜாதகம்தான் உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் 75%. இந்த 25% 75% நன்மைகளை நீங்கள் அடையலாம். கெட்டதை பார்க்காம இருந்தா, பேராசையோடு செயல்படாமல் இருந்தா உண்மையிலேயே உன்னத காலம். ஏன்னா 9, 12 குடையவனும் கேந்திரத்தில் உட்காந்துருக்கான் 19/5/2025 அன்று. என்ன அவர் அஸ்தங்கதம் ஆகிறதால பெரியவங்க, மூத்தவங்க, அரசியல்வாதிகள், அதிகாரத்தில் உள்ளவர்கள் அவங்களோட இணைந்து அவங்களுக்கும் உங்க இதையே பார்த்துட்டு இருக்கக்கூடாது. உங்க லாபம், உங்க சந்தோஷம், உங்க சுகம்னு பார்க்கக்கூடாது. அவங்க பெரியவங்க மூத்தவங்களுக்கும் மரியாதை கொடுத்து அவங்களோட இணைந்து அவங்களுக்காக நீங்க என்ன சுகவாசி, சுக்கிரன்கிறது சுகத்துக்குரிய கோள், சுகமா வாழ பிறந்த ஆளுங்க. சுகமே சோம்பேறித்தனத்துக்கும் வழிவகுக்கும். அப்புறம் நடித்து தப்பிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா நடிப்புங்கிறது அப்புறம் சிக்கலாகும். நடிப்பு வளர்ச்சிக்கு உதவும். மேலே உள்ளவங்கள்ட்ட பகைச்சிக்கிட்டிங்கன்னா, இப்போ நடிகர்கள்லாம் பார்த்தீங்களா, ஏதாவது ஒரு படம்னா அரசியல்வாதிகள்கிட்ட பகைச்சிக்கிட்டா வம்பு, அங்கே போய் தான் நிற்பாங்க. ஏன்னா அவங்கள்ட்ட தான் பவர் இருக்குது. இவர் படம் வரவிடாதபடி தடுக்கிறது அப்படி இப்படின்னு. இது ஒரு உதாரணத்துக்கு உலகியல் வாழ்க்கையில் நடக்கக்கூடியது சொல்கிறேன். அதே போல தான் நீங்கள் ஒரு இடத்துல வேலை செய்கிறீங்க, திறமைசாலி தான், நல்ல ஆள் தான், நேர்மையான ஆள் தான், இருந்தாலும் மேலே உள்ளவன் கொஞ்சம் கிறுக்காக இருக்காருன்னு வச்சுக்க. நான் இப்படி தான் இப்போ பேசுவேன், கண்டுக்காதீங்க. கிறுக்காக இருக்காரு, ஒத்து வராததாக இருக்காருன்னு அவரோட இணைந்து கொஞ்சம் செயல்படணும். அவர்கிட்ட ரொம்ப முரண்பாடு வேண்டாம். அதுதான் திருவள்ளுவர்னு சொல்லியிருப்பார், அயலாது அணுகாது தீக்காய்வோர் போல் பழகணும்பாங்க மேலே உள்ளவங்கள்ட்ட, அரசன்ட்ட.
ஏன்னா ரொம்ப நெருங்கினாலும் அடிமையாக மாறிடணும், ரொம்ப விலகி இருந்தாலும் எதிராளியாக மாறுற மாதிரி இருக்கும். அளவோடு வச்சுக்கணும். அந்த தன்மையெல்லாம் நீங்கள் மெடிடேட் பண்ணிட்டா தானாக வருங்க, நீங்கள் யோசிக்க வேண்டாம். ஏன்னா சுக்கிரன் அப்படி ஒரு பக்காவான ஆள். அந்த குரு பார்த்தீங்கன்னா தேவகுரு. அவர் எல்லோருக்கும் நல்லவனா நடந்துக்கிட்டு அறிவாளியா இளிச்சவாயா அவர். அறிவாளிகள் ஜெயிக்க மாட்டாங்கன்னு. நீங்கள் அறிவாளி, அதே டயத்தில் நடிகன், நடிப்புக்குரியவன். யாருக்கிட்ட எப்படி நாகரிகமாக பண்பாடாக பேசி காரியத்தை முடிக்கணுங்கிறதெல்லாம் கில்லாடி. இந்த கோச்சார கோள்கள் அத்தனையும் மிக சிறப்பாக இருக்கு. கெடுதல் பண்ணக்கூடிய மாரகத்திற்கு ஒப்பான கண்டங்களை கொடுக்கக்கூடிய அந்த செவ்வாயும் 19/5/2025 அன்று நீச்ச வீட்டில் இருக்கார். அண்ட் 10 குடையம அந்தஸ்து, மரியாதை, தொழில், வேலை மேம்பாட்டுக்கு மரியாதைக்குரிய கோள் 4ல் உட்காந்து தன்னுடைய சொந்த வீட்டையே பார்க்குது. ஸோ துலா லக்னம் அண்ட் துலா ராசிக்கு ஆக்சுவலாக 90% நான் கொடுக்கணும். 90, 95. ஏன் 75 கொடுத்துருக்கேன் அப்படின்னாக்கா மற்றவங்கள்ட்ட உள்ள கெட்டதை பார்த்து உணர்ச்சி வசப்பட்டு கச்சாம்பிங்க. அண்டு தெரியாமல் பேராசை வரும். எதுவாக இருந்தாலும் சரராசிங்கிறப்ப பெருசாக தான் யோசிப்பீங்க. எதுவாக இருந்தாலும் சின்னதாக யோசிக்க மாட்டீங்க. பெருசாக பார்த்துக்கலாம் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு ஓவராக கடன், பகை, விரோதம், சிக்கல்களில் மாட்டிக்கிட்டு அப்புறம் உடம்பை கெடுத்துக்கிறது, சூழலை கெடுத்துக்கிறதுங்கிற மாதிரி வரும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா எக்ஸலண்ட்டாக இருக்கும். லக்னாதிபதி அப்படி உச்சமாக இருக்கிறார். 6ஆம் இடத்துல இருக்கிறது விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தும். ஏன்னா லக்னாதிபதியே 8ஆம் இடத்ததிபதியும் போகிறதால, அவர் உச்சமாக இருக்கிறதால எதிர்பாராத நல்ல மாற்றங்கள், அதிரடி வெற்றிகள் எல்லாமே கிடைக்கும். இதில் ஒரு சில பேர், சரி ஹவுஸ் ஒய்ஃப்க்கு சொல்ல மாட்டீங்களா, மாணவர்களுக்கு சொல்ல மாட்டீங்களா, அண்டு வியாபாரிகளுக்கு மட்டும் சொல்கிறீங்க ப்ராஃபிட்டு கொண்டு, அப்படி இல்லை. இந்த உணர்வுகள் இருக்கும். நான் சொல்கிற வீடியோவை என்னை முதல்ல லவ் பண்ணணும். லவ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் சொல்கிறபடி ஜெப தியானம் பண்ணிடுவீங்க. அப்போ நான் என்ன சொல்ல வரேங்கிறது, ஏன்னா என்னுள்ள இருக்கும் அதே பவர் தான் உங்கள்கிட்ட இருக்குது. மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா நான் சொல்கிறத சரியாக உணர்ந்துக்க முடியும். மாணவர்களாக இருக்கட்டும், வியாபாரிகளாக இருக்கட்டும், வேலை பார்ப்பவர்களாக இருக்கட்டும், யாருக்காக இருந்தாலும் உள்ளுக்குள்ளே என்ன மாதிரி உணர்வு, என்ன மாதிரி சூழல் இருக்குன்னு தான் பேசியிருப்பேன். இது எல்லோருக்கும் பொருந்தும். அது மெடிடேட்டிவ் மைண்டில் இருந்தால் தான் புரியும். இல்லாட்டி லாபத்துக்கு வெற்றிக்கு ஒண்டி சொல்லிட்டு இருக்காரியா, ஹவுஸ் ஒய்ஃபுக்கு சொல்ல மாட்டேங்கிறாரு, மாணவர்களுக்கு படிப்புக்கு சொல்ல மாட்டேங்கிறார். இந்த உணர்வுகள் இருக்குன்னா அது படிப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கணும். ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு இதுக்கு. ஹவுஸ் ஒய்ஃப்னா இப்போ வீட்டு பராமரிப்பு, சமையலில் இந்த மாதிரி மனநிலை வருங்கிறப்ப கவனம் செலுத்தணும். எது சரியில்லையோ அது சரியாக உணரணும் அப்படின்னா, ஏன்னா எல்லாத்தையுமே ஒரு ஜோதிடர் அப்படியே விளக்க முடியாது. அதுக்காக தான் நான் வந்து அஸ்ட்ரோ மைண்டு தெரபின்னு உங்கள் மனசு எப்படி இருக்கும், வெளியில சூழல் எப்படி இருக்கும், அதுக்கு எப்படி நீங்கள் பிஹேவ் பண்ணிக்கணும், அதான் Astro Mind therapy. நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா நான் சொல்கிறது சரியாக புரியும். இந்த 2.5 வருடம் சனி பகவான் 2.5 வருடம், 1.5 வருடம் இவர் ராகு கேது அவரும் சிறப்பாக இருக்கார். ஒரு வருடம் பயணிக்கக்கூடிய குரு பகவானும் சிறப்பாக இருக்கிறதால அமோக வெற்றிகள், அமோக நன்மைகளை அடைய முடியும் மெடிடேட் பண்ணிட்டா. இல்லாட்டி 75% தான் இருக்கேன். போராட்டம் பிரச்சனை வரதாங்க செய்யும். அதுக்கு காரணம் நம்ம தான் புரிஞ்சிக்கணும், மற்றவங்கள குறை சொல்லக்கூடாது. அதனால தான் போராட்டம் அவமரியாதை இருந்தாலும் பேராசையும் நிறைவேறும்ட்டேன். ஒரு சமநிலையில் இருந்துக்கங்க. அதுக்கு மெடிடேட் பண்ணிட்டா அது கிடைக்கும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.